Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் Trb exam news பற்றிய தகவல் கொடுக்க வீடியோ மேக் பண்ணுது. நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஎன் செட்டுக்கு வந்து எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு, டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்றது நம்மளுக்கு மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க அதில். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டஃப்பாகவே இருந்திருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா, அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பார்ட் ஒன்லேயும் சரி, பார்ட் டூ டூலேயும் சரி, ஓகேங்களா, ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா காமன் கொஷின்ஸாக தான் இருந்துச்சு நம்மளுக்கு மார்க் டெஸ்ட். இப்போ கூட வந்து அது அவைலபிளாக தான் இருக்குது. மார்க் டெஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அட்டன் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொபோசலுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச்டி முடிச்சவங்க, செட்டு முடிச்சவங்க, யூஜிசிஆர் நெட்டு முடிச்சவங்க, யூஜிசி நெட்டு முடிச்சவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அப்ளை பண்ணியிருப்பீங்க. அது இல்லாமல் கரண்ட்டாக வந்து டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு இன்ஃபர்மேஷன், அவங்களுக்கான ஒரு தகவல், சரிங்களா. ஸோ மார்க் டெஸ்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் கிட்ட ஆயிடுச்சு. நீங்கள் வந்து மார்க் டெஸ்ட் கூட நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூ வந்து இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நேற்றைய தினம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கு ஷெடியூல் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஷெடியூல் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டாங்க. நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணதுனால நம்மளுக்கு ஆசிரியர் தேர்வு கண்டக்ட் பண்ண அசிஸ்டன்ட் ப்ரொபோசர் எக்ஸாம் வந்து அதுக்கும் டேட் வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து வர வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு டிலே ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு இந்த அசிஸ்டன்ட் ப்ரொபோசருக்கான நாலாயிரம் வேகன்சிக்கான எக்ஸாம், ஓகே. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஜி டிஆர்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இடைக்கால தடை வந்து ஒரு டூ வீக்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க, வந்து போஸ்டிங் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அந்த டூ வீக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் எக்ஸாமும் வந்து அஃபெக்ட் ஆகும். ப்ளஸ் அதை தொடர்ந்து நோட்டிஃபை பண்ண காலேஜ் டிஆர்பி எக்ஸாமும் கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ செகண்ட் கிரேட் எக்ஸாமும் டிலே ஆக வாய்ப்பு இருக்கு நம்மளுக்கு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காலேஜ் டிஆர்பி எக்ஸாமும் வந்து டிலே வாய்ப்பு. ஸோ இந்த இன்பிட்வீன்ல பார்த்தீங்கன்னா டிஎன் செட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் வந்து ஒரு பத்திரிகை செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த எக்ஸாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மாற்றி அமைக்கக்கூடியதா இருக்க வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா. ஸோ இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்றவங்க டிஎன் செட் எக்ஸாம் வந்து எழுதுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பரேஷன் ரிவைஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொபோசருக்கு ஆல்ரெடி எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கும் வந்து இது ஒரு பாசிபிளான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால வந்து இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஒரு ரீகலெக்ட் பண்றதுக்கோ ரிவைஸ் ரிவைஸ் பண்றதுக்கோ ரொம்ப ஒரு ஒரு உதவியா இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப ஷார்ட் டைம் நம்மளுக்கு டிஎன் செட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே ஃபிஃப்டீன் தான் வந்து நம்மளுக்கு க்ளோசிங் டேட்டே முடிஞ்சிச்சு. அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்னாச்சும் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் ஆன்லைன் அப்ளிகேஷன் முடிச்சுட்டு ஒன் மந்த்னாச்சும் நம்மளுக்கு டைம் இருக்கும். ஆனால் பட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒன் மந்த்து கூட இல்லை நம்மளுக்கு. சரிங்களா? அதாவதே வந்து அந்த எக்ஸாம் ஷெட்யூல் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்தாலையும் ஏற்றுக்க முடியாது. இன்னும் வந்து நம்மளுக்கு எக்ஸாம் வந்து டேட் வந்து மாற்றி தருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருந்திருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம திருப்பி வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அவங்க அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து இதெல்லாமே ரீகலெக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால வந்து இந்த இந்த இடைக்கால தடை இப்போ இந்த டிஎன் செட்டோட இந்த டேட் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தகவல். ஸோ இப்போ இதை டிபெண்ட் பண்ணி தான் செகண்ட் கிரேட் எக்ஸாம் நம்மளுக்கு மாற்றி அமையும். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம் வந்து நம்மளுக்கு மாற்றிய அமைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு அப்ராக்சிமேஷனாக ஒரு தகவல் தான். ஸோ இப்போ இந்த ஒரு இன்பிட்வீன்ல வந்து இந்த ரெண்டு இது வந்து நம்மளுக்கு ஏன்னா இப்போ ஷெட்யூல் போட்டாங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக நம்ம போனோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட் நடுவில் வந்து இந்த இன்பிட்வீன்ல இந்த ரெண்டு ஒரு விஷயம் வந்ததுனால ஸோ இந்த அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்போ நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து கொடுத்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.